அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து உங்க 10ஆம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு கர்ம சனியா பலன்களை கொடுக்க போறார். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம். கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும், சனி பகவான் உங்களுக்கு கெடு பலன்கள் கொடுக்காம இருக்கவும், சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல சனி பெயர்ச்சியை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுபலன்களை கொடுத்துற மாட்டார். உலகத்துல எத்தனையோ கோடிக்கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை இல்லையா? இதுக்கு காரணம் அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுயஜாதகம் வேறுபடும். கோச்சாரம் 20% ஒர்க் பண்ணும், பேலன்ஸ் 80% 80% அளவுக்கு உங்க சுயஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளின்படியும் அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும் சூப்பரான இடத்துல வந்தாலும் மேஜரா உங்க சுயஜாதகப்படிதான். அதே மாதிரி உங்க சுயஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கார், பகை வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, நட்பு வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, ஆட்சி பலம் பெற்றிருக்காரா, நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும். இன்னொன்னு, சனி பகவான் கர்ம காரகன். அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார். நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார். கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுபலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார். ஏன்னா நீதிமான், கர்ம காரகன், நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார். அதனால நல்லது பண்ணவங்க, நல்லது பண்றவங்க, நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவானை நினைச்சு பயப்பட வேண்டாம். கடந்த காலகட்டங்கள்ல கும்பராசியில ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணத்துல அமர்ந்த சனி பகவான் இப்போ மீன ராசியில பயிற்சியாகி போறார். மீனமனை உங்களுக்கு 10ஆம் பாவகம். 10ஆம் இடத்துல அமர்ந்து சனி பகவான் உங்க விரயஸ்தானத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை பார்க்கிறார், கலத்தரஸ்தானம் 7ஆம் பாவகத்தையும் பார்க்கிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு 10ஆம் பாவகத்துல அமர்ந்து சனி பகவான் கர்ம சனியா கிட்டத்தட்ட 75% அளவுக்கு சுப பலன்களை ஏற்படுத்துவார். நீங்க சில விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா அடுத்த 2.5 ஆண்டுகளை சிறப்பா கொண்டு போகலாம். ஏன் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்னா, உங்க ராசி அதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் இந்த மீன ராசியில தான் நீச்சமாவார். அங்கதான் இந்த 10ஆம் பாவகத்துல உங்க ராசி அதிபதி நீச்சமாக போறார். அங்கதான் சனி இந்த அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். சனியை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்துக்கு பெரிய அளவுல எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்த மாட்டார். பார்க்கும் பார்வை இடங்கள் பலமிழக்கும். அதாவது சனி பார்வைப்படும் இடம் கெடும். ஆனா எந்த பாவகத்துல சனி அமர்ந்திருக்காரோ அந்த பாவகம் சார்ந்த எந்த தொந்தரவையும் பெரிய அளவுல ஏற்படுத்த மாட்டார். 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில 10ஆம் பாவகத்துல பாவகிரகமான சனி பகவான் அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில உங்களுக்கு விசேஷ பலன்களை தான் ஏற்படுத்தும். கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்தார். 9ஆம் இடத்து சனி நற்பலன்களை கொடுக்கணும். ஆனா உங்களுக்கு பெரிய அளவுல கடந்த காலகட்டங்கள்ல நற்பலன்களை கொடுக்கலங்கிறது தான் உண்மை. என்ன காரணம்னா, சனி பகவான் இருக்கும் இடம் சிறப்பா இருந்தாலும் அவர் பார்வைப்பட்ட இடங்கள் உங்களுக்கு நிறைய தொந்தரவை ஏற்படுத்தி இருக்கும். என்ன காரணம்னா, லாபஸ்தானத்தை முதல்ல தன்னுடைய 3ஆம் பார்வையை அவங்க லாபஸ்தானத்தை பார்த்தார். அப்போ லாபங்களில் பெருவாரியா கை வச்சிருப்பார். லாபங்கள் கரைஞ்சிருக்கும். வரக்கூடிய லாபம் ஏதாவது ஒரு வகையில கரைஞ்சிருக்கும், இல்லைன்னா லாபங்களை தடுத்திருக்கும். அடுத்து 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தையும் தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்த்தார். அப்போ எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் மேக்சிமம் தோல்விகளை ஏற்படுத்தியிருப்பார். தைரிய வீரியத்தை கொஞ்சம் குறைச்சிருப்பார். சில நேரங்கள்ல முடிவெடுக்கிறதுல தடுமாற்றத்தை உண்டாக்கி இருப்பார். அடுத்து சனி உங்க 6ஆம் இடத்தையும் பார்த்தார். அப்போ நிறைய எதிரிகளை சம்பாதிச்சிருப்பீங்க. நோய் தாக்கங்கள் சற்று அதிகரிச்சிருக்கும். கடனை அதிகப்படுத்தியிருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகளை எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பொதுவா 6ஆம் இடத்துல சனி அமரும் போது சிறப்பு பலன்களை கொடுத்தாலும் 6ஆம் இடத்தை சனி பார்க்கும் போது கெடுபலன்கள், எதிர்வினை பலன்கள் அதிகம் இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல. அந்த விதத்துல கடந்த 2.5 ஆண்டுகள் சனி பகவானால் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகள் இல்லை. இந்த 2.5 ஆண்டுகளாவது நல்லா இருக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்க மிதுனராசி அன்பர்களுக்கு நிச்சயமா உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கர்ம தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் 10ஆம் பாவகம். இங்க சனி அமரும் போது உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்துவார். நீண்ட காலமா தொழில் சார்ந்த தடங்கல்கள் இருந்தவங்களுக்கு தொழில்ல ஒரு சுணக்கமான நிலை இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியா அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சிகளை நிறைய மிதுனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல மேற்கொள்வீங்க. ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களும் உங்க தொழிலை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லவும், புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கும், புதிய பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்றதுக்கும் இது ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களும் இந்த காலகட்டத்தில் முறையா பிளான் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமா தொழில் ரீதியா மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். பொதுவா மிதுனராசிக்காரங்களுக்கு ஒரு மன தைரியம் எப்பவுமே இருக்கும். ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானமே உங்க ராசி தான். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது வீடு உங்க ராசி தான், மிதுன ராசி. நிறைய பேருக்கு ரொம்ப தைரியமா நீங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சா கூட மற்றவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு பல நேரங்கள்ல உதவின்னு கேட்கும் போது யாரும் பண்ண மாட்டாங்க. இதை எதுக்கு சொல்றோம்னா, இந்த காலகட்டத்துல மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது கொஞ்சம் யோசிச்சு உதவி செய்யறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு பாவம் பார்க்காம உங்க பணிகளை மட்டும் சிறப்பா பார்க்க முயற்சி செய்யுங்க. தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள்ங்கிறதுக்காக பெரிய ரிஸ்கான விஷயங்களை தயவு செஞ்சு இறங்காதீங்க. உங்க பணிகளை மட்டும் நீங்க பாருங்க, அடுத்தவங்களுக்காக பாவம் பார்க்காதீங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணலாம், ஆனா அதுவே உங்களுக்கு சில நேரங்கள்ல உபத்திரவத்துல முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது அதோட பின் விளைவுகள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு எந்த விஷயத்தையும் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து சனி ஏழாம் பார்வையா சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு இல்லையா, சுக தாயார் ஸ்தானம். இந்த நான்காம் இடத்தை சனி பார்க்கும்போது தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சில சிக்கல்களையும் சிரமங்களையும் ஏற்படுத்தும். அதனால தாயுடைய உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. தாய்க்கு சின்ன சின்ன உடல் உபாதையா இருந்தா கூட உடனடியா தகுந்த மருத்துவரை அணுகி தகுந்த சிகிச்சை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அதே மாதிரி மாணவர்களுக்குமே படிப்புல சற்று மந்தமான போக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல தேவையில்லாத மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். படிப்பை காட்டிலும் மற்ற விஷயங்கள்ல மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாம ஃபோன் நோண்டுறது, படம் பார்க்கறது, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஊர் சுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவாய்ட் பண்ணிட்டு படிப்பில் அக்கறை செலுத்துறது மாணவர்களுக்கு நல்லது. அது உங்க எதிர்காலத்துக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுட்டு படிக்க பாருங்க. இந்த நான்காம் இடம் கன்னி மனை, உங்க ராசி அதிபதி உச்சமாகும் வீட்டை சனி பகவான் உங்க ராசி அதிபதி நீச்சமாகும் வீட்டுல இருந்து பாக்குறார். அதாவது மீனத்துல புதன் நீச்சம், கன்னில புதன் உச்சம். நீச்ச வீட்டுல இருந்து சனி உங்க ராசி அதிபதி உச்சமாகும் வீட்டை பாக்குறார். அதனால படிக்கும் மாணவர்கள் இந்த காலகட்டத்துல படிப்புல அக்கறை செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கீழ்நிலையில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அதாவது சின்ன சின்ன உறுப்பினர்கள், வார்டு மெம்பர், பிரசிடென்ட், கவுன்சிலர் இந்த மாதிரி துறையில இருக்கவங்களுக்கு உங்க பதவிகள்ல சின்ன சின்ன சிக்கல்கள் உண்டாகலாம். அதனால அரசு துறையில இருக்கவங்க, குறிப்பா கீழ்நிலை துறைகள்ல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா பதவி மாற்றம் இன்னமும் கீழ்நிலையில நீங்க போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல அதிகமாவே உண்டு சனி பகவானால. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்களையும் இந்த காலகட்டத்துல சற்று கவனம் தேவைப்படும். மண், மனை, வீடு, வண்டி வாகனங்கள், இடம் வாங்குற விஷயம் இதுலலாம் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பத்திரப்பதிவு சம்பந்தமான விஷயங்களையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதாவது நீங்க வாங்கக்கூடிய இடம் சார்ந்த விஷயங்களையும், ஒரு வீடு வாங்குறீங்க இல்லை ஒரு இடம் வாங்குறீங்கனாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்கா, அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்கா, டாக்குமெண்ட்லாம் கிளியரா இருக்கா, இதை ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிட்டு வாங்குறது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற மாதிரியான சூழலை உண்டாக்கிடும். பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கல்களை, பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். வீடு கட்டுறதுலையும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுலையும் சில தடங்கல்களை மீறி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சில நேரங்கள்ல உங்க அதீத நம்பிக்கை உங்களுக்கு சில பிரச்சனைகளை பிற்காலத்துல ஏற்படுத்தலாம். மற்றவங்களை சில நேரங்கள்ல நம்பி ஒரு விஷயத்த செக் பண்ணாம அவங்கள நம்பி ஓகே சொல்றது, இல்ல ஏதாவது ஒரு இடம் வாங்குறது, இந்த மாதிரி எதுவா வேணா இருக்கலாம். எல்லா விஷயத்துலையும் அடுத்தவங்களை முழுமையா நம்பி எந்த விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. ஒரு முறைக்கு இருமுறை நீங்க இறங்கி எந்த விஷயமா இருந்தாலும் செக் பண்றது உங்களுக்கு நல்லது. மற்றவங்களுக்கு ஒரு பணமே கொடுக்க போறீங்க, இல்ல ஒரு அட்வான்ஸ் பணம், ஒரு இடம் வாங்குறதுக்காக ஒரு அட்வான்ஸ் பணம் கொடுக்குறீங்கன்னா கூட நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு தெரிஞ்சவங்களாச்சேன்னு பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பின்னாடி அதனால சிக்கல்கள் உண்டாகலாம். அதனால எழுதி வாங்கிக்கோங்க. ஒரு 4 பேரை வச்சுக்கிட்டு சாட்சி கையெழுத்து போட்டு எழுதி வாங்கிட்டு பணம் கொடுங்க. நீங்க பணம் கொடுக்கறதா இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட இருந்து நீங்க பணம் வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலயுமே நல்லா யோசிச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி மிக முக்கியமான ஸ்தானம் 7ஆம் பாவகம், கலத்திர ஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானம். இந்த இடத்தை சனி பார்க்கறது அவ்வளவு நல்லது கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல ரொம்பவே விட்டு கொடுத்து நடந்துக்கணும். மிதுன ராசிக்கு அது பாதக ஸ்தானமும் கூட. அப்போ இந்த இடத்தை சனி பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ள விரிசல்களையும் சிக்கல்களையும் சண்டை சச்சரவுகளையும் மனஸ்தாபங்களையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கூட்டாளிகள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களையும் ரொம்ப விட்டு கொடுத்து நடந்துக்கணும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சனி பகவானால சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பிஸ்னஸ் பண்றவங்க, அதுவும் கூட்டு தொழில் பண்றவங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. உங்க கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கூட்டு தொழிலில் இருக்கவங்க கரெக்டாக இருந்துக்கிட்டீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் தவிர்க்கலாம். இல்லை புதுசாக நீங்கள் கூட்டு தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தனிச்சு பண்ணுங்க. ஆனால் கூட்டு தொழிலில் இந்த காலகட்டத்தில் புதுசாக எதுவும் இறங்க வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிக்கல்கள் காத்திருக்கு. ஏன்னா மிதுனராசிக்காரர்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் நம்ப மாட்டீங்க. ஆனால் சில நேரங்களில் யாராவது உங்களை தூண்டி விட்டா ஈஸியாக போய் வலையில சிக்கிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால கூட்டு தொழிலை இந்த காலகட்டங்களில் அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆனால் தனிச்சு நீங்க பிஸ்னஸ் பண்ணும்போது மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. தொழில் சார்ந்த வகையில நீங்க எதிர்பார்த்த உச்சத்தை நிச்சயமா இந்த காலகட்டத்துல நீங்க அடைவீங்க. ஆனா அதை நீங்க கரெக்டா அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கரெக்டா இருந்தா மட்டும்தான் அதை நீங்க அனுபவிக்க முடியும். சமுதாயத்துல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா யாரையும் நம்பாம சிந்திச்சு செயல்பட பாருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்லையும் அடுத்தவங்க கைட் பண்ணாங்கன்னா அதுல உண்மை இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது. புத்திக்காரகன் புதனுடைய ராசி உங்க ராசி. அதனால எதுலையும் புத்தி கூர்மையை பயன்படுத்தி யோசிச்சு சிந்திச்சு எந்த செயலையும் செஞ்சா நிச்சயமா மிகப்பெரிய முன்னேற்றத்தை வாழ்க்கையில இந்த 2.5 ஆண்டு காலகட்டத்துல நீங்க அடைய முடியும். சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து, கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து, காலில் காலணி இல்லாம, அதாவது செருப்பு இல்லாம அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு, குடை, சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை, வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க கோச்சார பொது பலன்கள். இது போக உங்க சுயஜாதகம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கும், அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது, சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும், சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க. இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
அவங்களும் உங்களால பயன்பெறும்போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.